இந்திரன் தான் காரணம். ஒரு ஊரில் ஒரு பிராமணர் இருந்தாரு. கடும் உழைப்பாளி. ஒரு தோட்டம் வைத்து அதில் கடுமையாக உழைத்து பல காய்கனி மரங்கள், செடிகள், பூச்செடிகள் என்று அருமையாக வைத்திருந்தாரு. இந்த தோட்டமே இவர் உயிர் போல. ஆனால் குணமோ சரியான கருமி. யாருக்கும் ஒரு சல்லி காசு கொடுக்க மாட்டாரு. தோட்டத்தில் விளைவதை விற்பாரே தவிர யாருக்கும் இலவசமா எதையும் கொடுக்க மாட்டாரு. அதனால கிராம மக்கள் இவர் மீது அதிருப்தி கொண்டிருந்தனர். ஒரு நாள் ஒரு பசுமாடு எப்படியோ இவரது தோட்டத்தில் நுழைந்து விட்டது. அது பாட்டுக்கு பிடித்ததையெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் அங்கே வந்த பிராமணர் இதை பார்த்துவிட்டு கடும் சினத்துடன் அதை துரத்தினார். மாடு சுற்றி சுற்றி ஓடி தோட்டம் இன்னும் பாழாயிற்று. இன்னும் ஆத்திரம் அதிகமாகி ஒரு வழியாக அதை மடக்கி கழியால் அடி அடி என்று அடித்ததில் மாடு இறந்துவிட்டது. பிராமணருக்கு அப்புறம்தான் தான் செய்த செய்கை புரிந்தது. இதற்குள் கிராம ஜனங்கள் அங்கே கூடிவிட்டன. எல்லோரும் ஆத்திரம் தீர அவரை திட்டி தீர்த்தன. பின் பசுவை கொன்றதற்கு ஈடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இவரோ சரியான கருமியாயிற்றே, எப்படி இதிலிருந்து தப்பிக்கலாம் என்று பலமாக யோசனை செய்தார். ஒரு வழி தோன்றியது. இதோ பாருங்கள், மாட்டை நான் அடிக்கவில்லை, இந்த கைதான் அடித்தது என்றார். அப்படியான்றால் அந்த கைக்கு சொந்தக்காரரிடம் தானே கேட்க வேண்டும் என்றனர் மக்கள். ஆமாம், கைக்கு அதிதேவதை இந்திரன் தான், அவனிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்றார் இவர். இவரோ சாஸ்திரி வல்லுனர். இதை மறுத்து பேச முடியாமல் மக்கள் கலைந்து சென்றன. நடந்ததை இந்திரன் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். ஓஹோ, அப்படியா சேதி என்று சொல்லிக்கொண்டு அன்று மாலை ஒரு கிழ பிராமணர் வேடம் தாங்கி கீழே இறங்கி வந்தான். தோட்டத்தின் அருகே சென்றான். பிராமணர் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்தார். என்ன ஓய் பார்க்கிறீர்? இந்த தோட்டம் யாருடையது? ஏன், என்னுடையதுதான். இல்லை, இந்த தோட்டம் இவ்வளவு அழகாக இருக்கிறதே என்று ரசிக்கிறேன். எல்லாம் என் உழைப்பு. இந்த பூச்செடிகளில்தான் என்ன அழகான வாசனையான பூக்கள். நானே தான் பார்த்து இந்த கைகளாலேயே செடி நட்டு தண்ணீர் விட்டு வளர்த்தேன். இந்த பழமரங்கள் எல்லாம் பழுத்து குலுங்குகின்றன. மிகவும் சுவையான பழங்களாக தான் இருக்க வேண்டும். ஆமாம், எல்லாமே தரமான வகை மரங்கள். பார்த்து பார்த்து நானே வாங்கி வந்து என் கைகளாலேயே நட்டிருக்கிறேன். அப்போது இதெல்லாம் உங்களால் தான்? ஆமாம் ஐயா, எல்லாம் என் உழைப்புதான். இந்த கை கால்களால் உழைத்து கிடைத்த பலன்தான். இதற்குள் என்ன சமாச்சாரம் என்று கிராமத்தார் கூடிவிட்டன. உரத்த குரலில் கிழவர் கேட்டார். ஓஹோ, கைகளால் உழைத்து கிடைத்ததன் பலனை நீங்கள் ஏன் அனுபவிக்கிறீர்கள்? அது உங்கள் சொல்படி இந்திரனுக்கு தானே சேர வேண்டும். ஏதேனும் லாபம் என்றால் அது உங்களுடையது, நஷ்டம் என்றால் இந்திரன் மீது பழியை போடுவதா? பிராமணர் தலையை தொங்க போட்டுக்கொண்டு ஊரார் விதிக்கும் தண்டனையை ஏற்கிறேன் என்றார். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Nivethan Tamil Story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.